ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து நான்காம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? கொண்டல் மாருதங்கள் குறைகடல் சாரி குலவரை தொகுநீர் கழைகடல் உலகு உடன் அனைத்தும். கொண்டல் மாருதங்கள் குலவரை தொகுநீர் கடல் குறைகடல் தொகுநீர் குறைகடல் உலகு உடன் அனைத்தும் உண்டமா வயிற்றோன் ஒன்றுடரேந்த உம்பரும் ஊழியும் மானான். அண்டம் மூடறுத்து அன்று அந்தரத்திழிந்து அங்கு அவனியாள் அலமர பெருகு மண்டு மாமணி நீர் கங்கையின் கரை மேல் மதரியாச்சிராமத்து உள்ளானே. கொண்டல் மாருதங்கள் குலவரை தொகுநீர் குறைகடல் உலகுடன் அனைத்தும் உண்டமா வயிற்றோன் ஒன்றுடரேந்த உம்பரும் ஊழியும் ஆனான். அண்டமூடறுத்து அன்று அந்தரத்து இழிந்து அங்கு அவனியாள் அலமர பெருகு மண்டு மாமணி நீர் கங்கையின் கரை மேல் மதரியாச்சிராமத்து உள்ளானே. கொண்டல் மாருதங்கள், கொண்டல்னா மேகம், மாருதங்கள்னா விதவிதமான காற்றுகள். காற்றில் பல வகை இருக்குது. வடை காற்று, தென்றல் காற்று, புயல் காற்று நம்மளாம் சொல்கிறோம். அது கொண்டல் மாருதங்கள் குலவரை ஏழு பெரிய மலைகள், அந்த மலைகள் தொகு நீர் குறைகடல், நீர் தொகு நீர் தேங்கி இருக்கிற எப்பொழுதும் கர்ஜித்து கொண்டிருக்கிற கடல் அப்படிங்கிறத இப்படி எழுதியிருக்கார். தொகு நீர் க தொகு நீர் குறைகடல் உலகுடன் அனைத்தும், இந்த உலகு எல்லாவற்றையும். திருப்பி பார்க்கலாம் அந்த போர்ஷனை. கொண்டல் மாருதங்கள் குலவரை தொகுநீர் குறைகடல் உலகுடன் அனைத்தும் உண்டமா வயிற்றோன். இவற்றையெல்லாம் பிரளய காலத்தில் ஒரே சமயத்தில் உண்டான். அனைத்தும் உண்டமா வயிற்றோன் ஒன்றுடரே இந்த உம்பரும் ஊழியும் ஆனான். ஒன்றுடரைந்தன்னா சந்திர சூரியர்கள் நிறைந்த தேவலோகம், உம்பரும் தேவர்களும் ஊழியுமானான் அப்படின்னா காலம் ஆனான் அப்படின்னா அவன் தேவலோகத்தையும் காலத்தையும் கூட நிர்வகித்து கொண்டிருக்கிறான். எல்லாவற்றையுமே நிர்ணயிக்க நிர்வகிக்கிறான்னு கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். என்னத்தெல்லாம் பாருங்க. கொண்டல் மாருதங்கள் குலவரை தொகுநீர் குறைகடல் உலகுடன் அனைத்தும் உண்டமா வயிற்றோன். இது சாப்பிட்டதுனால அதனால் அதையும் நிர்வகிக்கிறான். சுடரே இந்த உம்பரும் ஊழியும் ஆனான்.
அண்டமூடறுத்து அன்று அந்தரத்திழுந்து, அண்டம் ஊடறுத்து அப்படின்னா மேலே இருக்கிற லோகத்தெல்லாம் கீழ்ச்சின்னு வருது, ஊடர் அறுத்துறது அழுத்து, அந்தரத்து இழிந்து ஆகாசத்தின் ஆகாசத்தின் வழியாக கீழே விழுந்து கீழே இறங்கி அங்கு அவனியாள் அலமர, இந்த பூமி பூமித்தாய் வருத்தப்படும்படியாக, ஆனால் இப்படி தண்ணி விழுந்தால் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அதை சொல்கிறார். அங்கு அவனியாள் அலமர பெருகு மண்டு மாமணி நீர் கங்கையின் கரை மேல் எப்பொழுதும் பிரவாகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. மண்டுன்னா ரொம்ப எப்பயுமே பெரிய வெள்ளம், மண்டுங்கிறது ரொம்ப சேர்ந்து நிறையன்னு அர்த்தம். பெருகுன்னா எப்பயும் கண்டினியூஸாக பெருகி கொண்டே இருக்கிறது. மாமணி நீர் அப்படின்னா சுத்தமான நீர் வேறு. மாமணி நீர் கங்கையின் கரை மேல், அப்படிப்பட்ட கங்கையின் கரை மேல் இருக்கிற வதரிகாசிரம வதரி வதரியாச்சிராமத்து உள்ளானே. யார்? அந்த உம்பரும் ஊழியுமானான் வதரியாச்சிராமத்து உள்ளானே அப்படின்னு சொல்கிறார். கஷ்டம் இல்லை நினைக்கிறேன், சேர்ந்து படிக்கலாமா? கொண்டல் மாருதங்கள் குலவரை தொகுநீர் குறைகடல் உலகுடன் அனைத்தும் உண்டமாவயிற்றோன் உன் சுடரே இந்த உம்பரும் ஊழியும் மானான் அண்டம் மூடறுத்து அன்று அந்தரத்திழிந்து அங்கு அவனியாள் அலமர பெருகு மண்டு மாமணி நீர் கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.